மீன் மாட்டிச்சிங்க, பெரிய மீன் மாட்டிச்சிங்க. ஓடுறாப்புல ஓடுறாப்புல ஓடுறாப்புல. இந்த பைப்புல வேறு முள்ளு தான், சரியான முள் கிடக்கு. இல்லை பிடிச்சி வச்சிருக்க மீன் பாருங்கள், விரால் செம பெரிய மீன், 1 கிலோ இருக்கும் போல இருக்குது. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாமே ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். விரால் மீன் தூண்டிக்கு போகிறாப்புல தம்பி, என்னென்ன மீன் பிடிக்க போகிறாப்புல, எப்படி எப்படி பிடிக்க போகிறாப்புல, என்னென்ன மீன் மாட்டுது. ஆனால் சொல்லிட்டாப்புல என்ன மீன் மாட்டுனேன்னு சொன்னு கேட்டேன். என்ன மீன் மாட்டுன்னு சொன்னாப்புலன்னா, விரால் மீன் மட்டும்தான் போட போகிறேன், விரால் மீன் தான் மாட்டோம், சரியான வேட்டை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு மீன் குஞ்சு பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறாப்புல. வாங்க போயிட்டு விமர்சனம் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். நம்ம சேனலில் தொடர்ந்து கண்டென்ட் நல்ல நல்ல கண்டென்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி ஒருத்தர் சரியான மீன் வேட்டைக்கு வந்திருக்காப்புல. என்னென்ன மீன் பிடிக்க போகிறாப்புலன்னு கேட்டேன். விரால் மீனுக்கு மட்டும்தானே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் குஞ்சு வந்து பிடிச்சி எடுத்து வந்திருக்காப்புல. என்ன மீன் குஞ்சுன்னு கேட்டதுக்கு சிலேபி மீன் குஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. எல்லாத்தையும் நமக்கு ஓப்பனாக சொல்லுவாப்புல, என்னென்ன மீன் மாட்ட போகுது, என்னென்ன மீன் மாட்டுது, என்னென்ன மீன் பிடிச்சி வச்சிருக்காப்புல. காட்டுங்க, என்ன மீன்ப்பா பிடிச்சி வச்சிருக்க?
விரால், சிலேபி, ரெண்டு மீன் பிடிச்சி வச்சுருக்கோம்.
சரி, ரெண்டு மீன் பிடிச்சி வச்சிருக்கியாப்பா? சரி காட்டுப்பா. நண்பர்களே பாருங்கள், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே, வேறு லெவலில் இருக்கும் இன்றைக்கி வீடியோ. கண்டென்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் பார்க்கலாம், பார்க்க பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். காட்டுப்பா, வெளில எடுத்து காட்டப்பா கொஞ்சம், எனக்கு 4 பேர் பார்க்குறாங்க நண்பர்கள்.
நிறைய பிடிச்சிட்டு பார்க்கலாமே.
இல்லை நீங்கள் காட்டுங்க, மீனை காட்டுங்க, நல்லா விரால் எடுத்து காட்டுங்க. ஒரு விரால் இருக்குது போல இருக்குது, ஒரு மீன் எடுத்து காட்டுங்க நண்பர்களே. பிடிச்சி வச்சிருக்க மீன் பாருங்கள், விரால் செம பெரிய மீன். ஒரு மீன் கொஞ்சம் பாருங்கள், நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே மீன் குஞ்ச. இதுக்கு என்ன இறப்பா விராலுக்கு தூண்டிக்கு? தூண்டிக்கு முள்ள காட்டுப்பா.
வாட்டர் can மூலியமாக தான் பிடிக்கிறோம்.
வாட்டர் can மூலியமாவா? என்ன மும்மா தூண்டி முள் வச்சுருக்க?
ஆமாம் ஆமாப்பா, நிறைய போட்டால் தான் ஏதாவது ஒரு மீனாக பிடிக்கலாம்.
ஆ சரி,
அந்த மெத்தட் தான் நம்ம மெத்தட்லாம்.
ம் சரி. என்ன ஒரு 100 தூண்டி முள் இருக்குமா?
நிறையவே இருக்குது, 100ன்னு இல்லை, கணக்கு வழக்கு இல்லாமல் இருக்குது.
கணக்கு வழக்கு இல்லாமல் இருக்குது. சரி சரி
இதை வந்து நம்ம இப்போ எப்படி பிடிக்கணும்னா,
சரி. கொஞ்சம் விமர்சனத்துக்கு 4 பேர் பார்க்குறாங்க, விமர்சனம் பண்ணி சொல்லிவிடுங்க எங்களுக்கு. 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம நண்பர்கள் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சுலபமான வழியில் மீன் பிடிக்க போவாங்க வெளியில் எங்கேயாவது கிடைக்குதுன்னா.
ஃபஸ்ட்டு சிலேபி கொஞ்சம் நம்ம சின்ன சின்னதாக பிடிச்சிக்கணும்.
சரி சரி.
பிடிச்சி இந்த மாதிரி இந்த அளவுக்கு பிடிச்சிக்கணும்.
ஓ, இந்த அளவுக்குங்களா? இந்த அளவுக்கு.
இதை வந்து இந்த இடத்துல கோக்கணும் கரெக்டாக.
எந்த இடத்துல காட்டுங்க.
முதுகில் கோக்கலாம், வாலில் கோக்கலாம், எங்கே வேணாலும் கோக்கலாம்.
சரி, இந்த இடத்துல கோக்கணும். ம் ஓகே.
கோர்த்து வாட்டுக்கு நம்ம தக்கைக்காக கட்டி போட்டு தூக்கி போட்டுற வேண்டியதான்.
ஆ ஓகே ஓகே, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
நண்பர்களை பார்த்துங்க, விரால் தூண்டிக்கப்பா. என்ன இது என்ன மீன் மாட்டோம்?
வேற ஆள்
விராலுக்கு தான். சரி ஓகே.
போடுறாப்புல பாருங்கள், போட்டாப்புல. எப்படி உடனே உடனே மாட்டுமா? எப்படி கொஞ்சம் லேட் ஆகும்னா எப்படி 10 நிமிஷத்துக்கு அப்புறமா, அரை மணி நேரத்துக்கு அப்புறமா?
கொஞ்சம் லேட் ஆகும், 10 நிமிஷத்துக்கு அப்புறம்.
10 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து வந்து பார்ப்பீங்களா திரும்பி திரும்பி ரிட்டனு?
ஆமாம்,
Okay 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 okay. விரால் மீன் என்ன கிலோ போகுது ஒரு ரேட்டு?
கிலோ வந்து 600 ரூபா வரைக்கும் போகுது.
கிலோ 600 வரைக்கும் போகுது.
ம்,
சரி, ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ பிடிப்பீங்க?
அது நம்ம மாட்டுறதை பொறுத்து தான். 5 கிலோ பிடிக்கலாம், 6 கிலோ பிடிக்கலாம்.
சரி,
நமக்கு லக்கு மாதிரி தான், ஜாக்பாட் மாதிரி தான்.
லக்கு மாதிரி தான், சாக்பாட் மாதிரி தான். மினிமம் எத்தனை கிலோ மாட்டோம் மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா?
மினிமம் வந்து 10 கிலோ வரைக்கும் பிடிக்கலாம் தாராளமாக.
தாராளமாக 10 கிலோ பிடிச்சிடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக பிடிக்கலாம்.
நண்பர்களே, 10 கிலோ வரைக்கும் பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு காட்டுக்குள்ளே தான் வந்திருக்கோம் பாருங்கள், சரியான காட்டுக்குள்ளே தான் வந்திருக்கோம். பாருங்கள், இந்த பயணத்தை இதில் தாண்டி தான் வந்திருக்கோம். நம்ம இப்படியே தான் வந்தோம். இந்த காட்டுக்குள்ளே வந்து தான் இந்த வீடியோ வந்து கவர் பண்ண வந்திருக்கேன் நான். நண்பர்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன மீன் மாட்டுது, எப்படி எப்படி மாட்டுது, எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக பிடிக்கிறாப்புல எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம் இன்றைக்கி வீடியோவாக. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். கரெக்டாக முதுகில் தான் கோக்கணுமா கீழே? இந்த மாதிரி தான்.
இப்படி தான் கொடுக்கணும்.
ஆ
மீன் மட்டும் பாரு.
நண்பர்கள் பாருங்கள், இந்த மாதிரி தான் கோக்கணும் போல இருக்குது முள்ளில். இங்கே பாருங்க, சுமார் இதில் எத்தனை கிலோ வரைக்கும் மீன் மாட்டும் இந்த இறக்கி
10, 6, 5, 6 கிலோ வரைக்கும் பிடிக்கலாம்.
இந்த ஒரு தூண்டி முள்ளில்? நண்பர்களே, 5-6 கிலோ வரைக்கும் பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. தூண்டி போட போகிறாப்புல. எப்படி போடுறாப்புலன்னு பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள் வீடியோவை ஃபுல்லாக. நீங்களும் வந்து மீன் பிடிச்சி என்ஜாய் பண்ணுங்கள். போட்டாப்புல. இது என்னப்பா பிடிக்கிற? கையில் என்னமோ பண்ணுற, என்ன பண்ணுற?
நரம்பு சிலேபி கொஞ்சம் மேய்கிறது தெரியும் அப்போ தான்.
ஆ, இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தா தெரியுமா?
ஆமாம்
ஓஹோ, இந்த மாதிரி கட்டிடுவீங்க.
ஆமாம், இழுத்துட்டு போகாமல் இருக்க கட்டிடணும்.
இழுத்துட்டு போகாமல் இருக்கிறது கட்டிடணும். சரி சரி, ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து பார்ப்பீங்களா திரும்பி ரிட்டனு?
ஆ, தெரியும்.
சரி, ஓகே ஓகே. பார்த்துங்க நண்பர்களே, இந்த மாதிரி தான் தூண்டி போடணும். விரால் தூண்டி மீன் மாட்டுதான்னு பார்க்கணும். பார்க்கலாம். சைஸான மீன் மாட்டுதா, 1 கிலோ 2 கிலோ மாட்டுதான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆ, என்ன சொல்கிறீங்க?
மாட்டோம், மாட்டாமல் இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக மாட்டோம்.
மாட்டிடும். சரி, பார்க்கலாம்.
மீன் மிஸ்ஸே ஆகாது.
மீன் மிஸ்ஸே ஆகாது நண்பர்களே. சொல்லிட்டு போயிட்டாப்புல, மீன் மிஸ்ஸே ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. தூண்டி போட்டாப்புல. பாருங்கள், தக்க கிடக்கு. சரி, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்து பார்க்கலாம்னு சொல்லிருக்காப்புல. நெக்ஸ்ட் தூண்டிக்கு எடுத்து வராப்புல பாருங்கள். அது ஒரு 100 150 முள் வச்சுருக்காப்புல நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நீங்களே மிரண்டு போயிடுவீங்க, அவ்வளோ முள் இருக்குது. இங்கே பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி இறை பிடிச்சிட்டு வந்துட்டாப்புல. மீனுக்கு, விரால் மீனுக்கு இறை ரெடி பண்ணிட்டாப்புல. இது எப்படிப்பா பிடிச்சிங்க?
இது வந்து விசிறு வலையில் பிடிச்சோம்.
ஆ ஆ எது வேணாலும் பிடிக்கலாம்.
கொசு வலை எப்படி வேணாலும் பிடிக்கலாம். ஆமாம், ஆனால் கண்டிப்பாக மீன் இருக்கும்.
ம் ம் சைஸான மீனாக பிடிச்சிக்கணும். அந்த மாதிரியா கொஞ்சம் காட்டுங்களா, பார்த்துக்கலாம்.
ஆமாம், சைஸான மீனாக பிடிச்சிக்கணும். ஆனால்
மீன் மட்டும் காட்டுங்க, சைஸான மீன்னா காட்டுங்க. இந்த சைஸு, இதே சைஸ் தான் வேணுமா?
இந்த சைஸ். ஆமாம், இதே சைஸ் தான்.
ஓகே ஓகே, சரி பார்த்துங்க நண்பர்களே, இந்த மாதிரி தான் பிடிச்சிக்கணும். கோக்குற இடத்த பார்த்துங்க, அந்த இடத்துல தான் கோக்கணும். சரிங்களா?
ஆமாம், முதுகில் கோத்துக்க வேண்டியதான்.
ம். அடுத்த தூண்டி போடுறாப்புல பாருங்கள் நண்பர்களே. அடுத்த தூண்டி போடுறாப்புல, போட்டாப்புல, கட்டுறாப்புல பாருங்கள், தூண்டி கட்டுறாப்புல. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னென்ன மீன் மாட்டுது, எப்படி எவ்வளோ பெருசு மாட்டுதுன்னு பார்க்கலாம் நண்பர்களே. சரி, பார்த்தீங்கன்னா எல்லா தூண்டியுமே போட்டுருவியாப்பா? எப்படிப்பா எல்லாத்தையும் போட்டுருவீங்களா?
எல்லாத்தையும் போட்டுருவோம். எல்லாத்தையும் போட்டுருவோம்.
சரி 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 நண்பர்களே, நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன் எத்தனை மீன் மாட்டுதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா கோத்து கோத்து போடுறாப்புல தம்பி பாருங்கள். இது எல்லாமே எல்லா துண்டியுமே போட்டுருவீங்களா?
எல்லாத்தையும் போட்டுருவோம்.
சரிப்பா சரிப்பா. சரி நண்பர்களே, என்ன மீன் மாட்டுன்னு பார்க்கலாம் அடுத்தது நெக்ஸ்ட்டு. நண்பர்களே, ஓடுறாப்புல, சரியான மீன் மாட்டிக்கிச்சின்னு சொல்கிறாப்புல, பார்க்கலாம். நம்மளும் ஓடும். என்னப்பா மீன் மாட்டிக்கிச்சா? மீன் மாட்டிக்கிச்சாப்பா?
மாட்டிக்கிட்டு தான் இருக்கு.
பா பாருங்க நண்பர்களே, சரியான மீனுங்க. 1 கிலோ இருக்குமாப்பா?
தெரியல, கரையில் இழுத்தா தெரியும். ஆனால் சரியான மீன்.
சரியான மீன்.
ஆமாம்,
பா நண்பர்களே பார்த்தீங்களா, வேற லெவல். வெற்றிகரமாக ஒரு மீன் மாட்டிக்கிச்சிங்க. காட்டு காட்டு காட்டு. ஆ நிறைய கீழே விழுந்துருக்கும்.
எத்தனை கட்டு. ஆமாம், சாக்கை எடுத்து வைங்க.
ஆ
சரியான மீன்.
ஆ நீங்கள் வீடியோ காட்டு.
பார்த்தீங்கன்னா சரியான மீன், பயங்கரமான விரால், சூப்பர் விரால்.
ஆ வா, வேறு லெவலில்.
நம்ம இந்த தூண்டிலாம் வந்து போட்டு வச்சுட்டு போன தூண்டி, அதில் மாட்டின விரால் தான் இவ்வளோ பெரிய மீன்.
ஆ ஆ ஆ பாருங்கள், எத்தனை கிலோப்பா இருக்கும்? 1 கிலோ இருக்குமா?
ஆ, இருக்கும் இருக்கும்.
1 கிலோ இருக்குமா?
1 கிலோ இருக்கும்.
சரி சரி, சரியான விராலுங்க. ஆ, 10 நிமிஷத்துக்கு ஒரு விரால் பிடிச்சிட்டிங்க.
10 நிமிஷத்துக்கு ஒரு விரால்.
ஆ, இது 1 கிலோ இருக்குமா?
ஆ, இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே, காட்டுப்பா. இதோட எத்தனை விரல் பிடிச்சிருக்க?
2 விரால் பிடிச்சிருக்கோம்.
2 விரல் பிடிச்சிருக்க.
ஆமாம்,
சரி சரி. சிலேபி மீனுக்கு தான் மாட்டுமாண்ணா?
சிலேபி மீனுக்கு தான் மாட்டோம்.
ஆ ஆ மாட்டிட்டு கிடக்கும்.
கோர்த்து விட்டுட்டு போயிடுவோம், அது அப்படியே மாட்டிட்டு கிடக்கும்.
சூப்பர். தூண்டி அடுத்த தூண்டி போடுறாப்புல. அடுத்து என்ன மீன் மாட்டுது, எங்கெங்கே மாட்டின்னு பார்க்கலாம் நண்பர்களே. இதே பாருங்கள், இதே 2 தூண்டி கிடக்கு பாருங்க. ஒரு மீன் மேய்ஞ்சிட்டே கிடக்கு பாருங்க நண்பர்களே.
சரி, அடுத்த மீன் எங்கே மாட்டுதுன்னு பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே அடுத்த மீன் மாட்டிக்கிச்சு நண்பர்களே. வாங்க வாங்க ஓடலாம். ஐயோ மாட்டிக்கிச்சின்னு சொல்லிட்டாப்புல. நானும் ஓடுறேன். வாங்க வாங்க வாங்க. மாட்டிக்கிச்சா? ஆ என்ன சொல்கிற? மாட்டிக்கிச்சா என்ன? மாட்டி விட்டுக்குச்சா? ஐயோ ஐயோ நண்பர்களே, மீன் மடமடன்னு அடிச்சுது நண்பர்களே. தக்க ஃபுல்லாக மடமடன்னு அடிச்சுது. இதை பாருங்க, மீன் முள்ளே காணும் பாருங்க. முள் இருக்குது, இறைய காணும் பாருங்க. காட்டுப்பா பாருங்க, முள் சரியான மீன் சொல்லிட்டாப்புல.
சரியான மீன்.
போன மீன் மிஸ் ஆகிடுச்சு. இந்த மீன் மாட்டு தானே பார்க்கணும் நண்பர்களே. கக்கிட்டு போயிடுச்சு நண்பர்களே, வேறு ஒன்றும் இல்லை, சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. பாருங்க மீன் வெட்டி வெட்டி இருக்குது பாருங்க நண்பர். ஏய் காட்டு நண்பர்கள் காட்டு, ஒரு நிமிஷம் காட்டு. இதை பாருங்க, வெட்டி வெட்டி இருக்குது பாருங்க, நரம்பை வெட்டி வெட்டி இருக்குது நண்பர்களே. மீன் மாட்டிக்கின்னு தான் சொல்கிறாப்புல. என்னப்பா மீன் மாட்டிக்கிச்சா இல்லையா?
மாட்டின மாதிரி தான் இருக்கு.
ஆ மீன் விட்டுடுச்சுங்கிறியா? மழை வெட்டி வெட்டி இழுத்துதே, எடுக்கிறாப்புல. வெட்டி வெட்டி இழுத்துது, திண்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ திண்டு போயிடுச்சா? மீன் இருக்கா?
மீன் விட்டுடுச்சு.
மீன் விட்டுடுச்சு. ஆஹா, இதையும் சாப்பிட்டு போயிடுச்சு நண்பர்களே. இறைய
மீன் இருக்கு.
மீன் இருக்கா நண்பர்கள்? நான் அதுக்கு தான் வீடியோ வந்து கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். மீன் இருக்குன்னு சொல்கிறாப்புல. சரியான மீனுங்க இதுவும். சூப்பர் மீன் இருக்குங்க. போட்டாப்புல, தூக்கி போட்டாப்புல. பாருங்க, என்ன ஒரு அரை கிலோ இருக்குமா?
இருக்கும்.
ஆ விரால் தான்.
வாயுவில் இருக்கு பாருங்க சிலேபி.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வாய்க்குள்ளே இருக்குது பாருங்கள் சிலேபி மீன் குஞ்சு.
உயிர் இறைக்கு மட்டும்தான் இந்த விரால் வந்து சூப்பராக பிடிக்கும். சிலேபி பாருங்க, உயிர் சிலேபி அப்படியே உள்ளே இருக்கு பாருங்க, வாய்க்குள்ளேயே இருக்கு சிலேபி.
இங்கே காட்டுப்பா, கிட்ட காட்டு. ஆ ஓகே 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 ஓகே. சரியாக மீன் மாட்டிடுச்சிங்க. போன மீன் மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் அந்த மீன் மிஸ் ஆகிடுச்சுன்னு தான் நினச்சோம். ஆனால் ஆள் முழுங்கிட்டார். எப்படி எடுக்கிறாப்புல பாருங்கள் நண்பர்களே. தூண்டி முள்ளு எடுத்துட்டாப்புல. அப்போ
மீனை விட மாட்டோம்.
மீனை விட மாட்டீங்க.
ஆமாம்,
இங்கே பாருங்கள், ஆள் துள்ளுறாப்புல. ஐயோ சரியான மீனுங்க. மீன் இருக்கா? பிடிச்சி விட்டுச்சா நண்பர்களே? மீன் மாட்டி உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு தக்கையை. அதனால் வந்து இறங்கி வந்து கழுகுச்சி போட்டு இழுக்கிறாப்புல பாருங்கள்.
மீன் மாட்டியிருக்கானான்னு தெரியல, ஆனால் தக்கை எடுத்துக்கொண்டு அங்கே வச்சிருக்கு. தக்கை தான் போயிடுச்சு பாருங்கள். எட்டில் ஆழமாக இருக்குன்ட்டு கழிப்பட்டு இருக்கிறாப்புல. இங்கே பாருங்க. ஐயோ என்னடாச்சியா? ஆ ஐயோ நண்பர்களே பார்த்தீங்களா? சரியான மீனுங்க. ஐயோ போச்சுங்க, மிஸ் ஆயிடுச்சுங்க, விட்டுட்டு போயிடுச்சுங்க. நண்பர்களே லாஸ்ட்டு துண்டி எடுத்துட்டாப்புல. அடுத்த வீடியோ வந்து தொடரும், விரால் பிடிக்கிற வீடியோ. கண்டிப்பாக நம்ம வீடியோவை பார்க்கலாம் நீங்கள். அடுத்தடுத்த வீடியோ விரால் தூண்டி மீன் வந்து எப்படி எப்படி பிடிக்கலாம், எவ்வளோ மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத அடுத்த கண்டென்ட்டில் நம்ம பண்ணுறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.